கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலருடைய நடபடிகளின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். அப்போஸ்தலர் 14:22. சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். Strengthening the souls of the disciples and encouraging them to continue in the faith. We must endure many hardships to enter the kingdom of God, they said. அங்குள்ள சீடர்களின் உள்ளத்தை அவர்கள் உறுதிப்படுத்தி, நாம் பல வேதனைகள் வழியாகவே இறையாட்சிக்கு உட்பட வேண்டும் என்று கூறி நம்பிக்கையில் நிலைத்திருக்கும்படி அவர்களை ஊக்குவித்தார்கள். ஆமென். இன்றைய தியான வசனம் பவுல் மற்றும் பர்னபாஸ் லிஸ்தீரா, இக்கோனியா, அந்தியோகியா ஆகிய இடங்களுக்கு திரும்பிச் சென்றபொழுது அவர்கள் அங்கே உள்ள சீஷருக்கு கொடுத்த ஊக்க வார்த்தையை காட்டுகிறது. அதே ஊக்க வார்த்தைகளை இன்று நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்கிறார், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் என்று. அத்துடன் அநேக உபத்திரவங்களின் வழியாகத்தான் நாம் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று நம் மனதை திடப்படுத்துகிறார். இது குறித்து சற்று விரிவாக தியானிப்போம். விசுவாசம் ஒரு முறை ஆரம்பித்து விட்டு விடுவது அல்ல. விசுவாசத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். காரணம், விசுவாச வழி எளிதான பாதை அல்ல. தேவனுடைய ராஜ்யத்தை நாம் அடைய வேண்டும் என்றால் உபத்திரவங்கள், துன்பங்கள், சோதனைகள் வரும். ஆனாலும் அவைகள் நம்மை தோற்கடிக்க அல்ல, மாறாக நம்மை ஆழமாகவும் வலிமையானதாகவும் ஆக்கவே. பவுல் சீஷர்களை திடப்படுத்தியது போல இன்று நம்மை பார்த்து சொல்கிறார், உண்மையான விசுவாசி துன்பங்களும் எதிர்ப்புகளும் நடுவே கூட மனம் தளராமல் முன்னேறுவான் என்று. நீங்க எல்லாரும் அப்படியே தானே? நீங்க என்ன பிரச்சனை வந்தாலும் மனம் தளராமல் அப்படியே முன்னேறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கீங்க தானே?
குட். நீங்கள் போதிக்கப்பட்டபடியே விசுவாசத்தில் உறுதிப்பட்டு ஸ்தோத்திரத்தோடே அதிலே பெருகுவீர்களாக என்று பவுலடிகளார் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் என்று அப்போஸ்தலனாகிய பேதுருவும் நம்மை ஊக்கப்படுத்துகிறார். உபத்திரவங்கள் தேவ ராஜ்யத்திற்கு பாய்ந்து செல்லும் கதவுகள். சோதனைகள் முடிவல்ல, நித்திய மகிமைக்கான முன்னோட்டம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது என்று பவுலடிகளார் சொல்வதை கொரிந்தியருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும், பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம் என்று பவுலடிகளார் சொல்வது போல, உபத்திரவத்தை குறித்து கவலைப்படாமல், உபத்திரவம் நமக்கு பொறுமையையும் அதனால் நம்பிக்கையையும் பலப்படும் என்பதை உணர்ந்தவர்களாய் உறுதியுடன் விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். உபத்திரவங்கள் தாங்கும் சக்தியை உருவாக்கும். தாங்குதல் ஆய்வை உண்டாக்கும். ஆய்வு நம்பிக்கையை உருவாக்கும். இதை விசுவாசிக்கிறீங்களா? நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரரும் ஆமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும் என்று பவுலடிகளார் கூறுவதை ரோமர் 8:17 வாசிக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடனே கூட மகிமைப்பட வேண்டுமானால் அவருடனே கூட நாமும் பாடுபட ஆயத்தமாய் இருக்க வேண்டும்.
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நம்மை திடப்படுத்துகிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், கிறிஸ்தவ வாழ்க்கை சிரமமில்லாத கம்பளம் பதித்த பாதை அல்ல. ஆனால் அந்த பாதையை கடந்து செல்பவர்களுக்கே வாக்குத்தத்த ராஜ்யம். சோதனைகள் வந்தால் விசுவாசத்தை விட்டு விடாமல் நிலைத்திருப்பதே தேவனின் எதிர்பார்ப்பு. விசுவாசம் ஒரு நாள் உணர்ச்சி அல்ல, அது வாழ்நாள் முழுவதும் பிடித்திருக்கும் உறுதி. நிலைத்திருப்பதே வெற்றி. தேவனுடைய ராஜ்ய பயணத்தில் சோதனைகள், உபத்திரவங்கள் இயல்பானவை. நாம் கர்த்தரிடத்தில் நெருங்குகிறோம் என்றால் எதிர்ப்பு நிச்சயம் வரும். துன்பம் வந்தால் நாம் தவறாக நடக்கிறோம் என்பது அல்ல, நம்முடைய பாதை சரியான பாதை என்பதை உறுதிப்படுத்தும் சான்று கூட. உபத்திரவங்கள் விசுவாசத்தை வலிமைப்படுத்தும் கருவிகள். தேவன் வலிமையான சீஷர்களை உருவாக்க சோதனைகளை அனுமதிக்கிறார். துன்பம் பலத்தை உருவாக்க, போர் வீரனை உருவாக்க. நித்திய லட்சியம் நெஞ்சில் வைக்கும் பொழுது தற்கால துன்பங்கள் நமக்கு தடைகள் அல்ல. இந்த உலக துன்பம் தற்காலிகமானது, ராஜ்ய மகிமை நித்தியமானது. ராஜ்ய நோக்கமே நம் பயணம். இதை விசுவாசிக்கிறீங்களா? Today's verse teaches that entering the kingdom of God is not a path without challenges. True believers must remain firm in faith even through many tribulations. Trials do not destroy faith. They strengthen, purify, and prepare us for eternal glory. Hardship is not a sign of God's absence, but a sign that we are walking the kingdom path. Remain steadfast and courageous, for through many tribulations we enter the kingdom. From this verse, we learn that true discipleship requires steadfast faith. We must remain firm even through many trials. Tribulations do not destroy us, they shape, strengthen, and prepare us for the kingdom of God.
Entering God's kingdom is not an easy path, but the victorious path belongs to those who endure with unwavering faith. சுருக்கமாக சொல்வதானால், விசுவாசம் உண்மையில் நிலைத்திருக்கும் மனம், சோதனைகள் விசுவாச பயிற்சி, உபத்திரவங்கள் பரலோக ராஜ்யத்திற்கு திறந்த கதவு. தேவன் ராஜ்யத்திற்கு அழைக்கும் பாதை பரிசுத்தமாய் சோதிக்கப்பட்ட பாதை. நாம் எதிர்ப்புகளை தவிர்க்க வேண்டியவர்கள் அல்ல. விசுவாசத்தில் நிலைத்திருப்பதற்காக தேவ வல்லமையை நாட வேண்டியவர்கள். இதுவே இந்த வசனம் கொடுக்கும் மிக ஆழமான பாடம். இதை விசுவாசிக்கிறீங்களா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உபத்திரவங்களின் வழியாகவும் எங்களை விசுவாசத்தில் நிலைத்திருக்கச் செய்ய கிருபை செய்யும் அப்பா. சோதனைகள் வரும்போதெல்லாம் பயப்படாமல், மனம் தளராமல் பரலோக ராஜ்யத்தை நோக்கி உற்சாகத்துடன் பயணிக்கும் இருதயத்தையும் திட நிலையையும் எங்களுக்கு தர வேண்டுகிறோம். உம்முடைய வழியில் நடந்தால் ராஜ்ய மகிமை நிச்சயம் என்பதை நாங்கள் பரிபூரணமாய் விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும் அப்பா. இந்த கால சோதனைகளை கடக்க பரிசுத்த ஆவியின் வல்லமையை பெற எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.